வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாபநாசம் அணையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கும் நான் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். பார்த்து வந்து நீங்களும் பிரயோசனமாக வந்து அடைஞ்சு கொள்ளலாம். சரி வாங்க, இப்போ நாங்கள் கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பாபநாசம் அணை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருநெல்வேலியில் இருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறதுன்னே சொல்லலாம். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தின் வந்து ஒரு முக்கிய அணையாகவும் இருக்கிறது. இந்த அணை பார்த்தீங்கன்னு சொன்னால் 143 அடி வரை வந்து நீரை தேக்க இயலும்னு சொல்லப்படுகிறதா. அணையின் கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 5500 மில்லியன் கன அடியாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறதா. இந்த பாபநாசம் மலையில ஆங்கிலேயர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1942 தான் இந்த அணை வந்து கட்டப்பட்டதாம். இந்த அணையில இருந்து திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் வந்து தாமிரபரணி ஆறு வந்து பாய்க்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா இந்த இரு மாவட்டங்களுக்கும் வந்து பாசன வசதிகளும் வந்து பெறுறதாக சொல்லப்படுகிறதா. மேலும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் ஆண்டு முழுவதுமான குடிநீர் தேவையை வந்து இந்த அணை தருகிறதாகவும் கூறப்படுகிறதா. பாபநாசம் அணையில வந்து புனல் மின் நிலையம் வந்து செயல்பட்டு வருகிறதாம். இதை வந்து 28 மெகாவாட் திறன் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து 4 பிரான்சிஸ் விசையாழி மின்னாக்கிகள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. முதல் அலகு வந்து 1944ஆம் ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தால் வந்து இயக்கப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாபநாசம் அணையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.